ஹலோ எவ்ரிவான், நேற்று திங்கக்கிழமை காலையில் எடுத்து ரொட்டீன் இருந்தது. பொங்கலுக்கு 5 நாள் லீவு. கண்டிப்பாக பொங்கலுக்கு ஷாப்பிங் போகாமல் இருக்க முடியுங்களா? கவிக்கு பொங்கல் ட்ரெஸ் வந்து முன்னாடியே வந்து எடுத்துட்டோம் ஸ்கூலில் ஃபெஸ்டிவலுக்காக. அம்முக்கு வந்து எடுக்கல அப்படிங்கிறதுக்காக அவங்க பொக்கன்னு போயிடுவாங்கன்னா அவங்களே கூட்டிகிட்டு ஈரோடு தான் வந்து போயிருந்தோம். பஸ்ஸுக்கு தான் வந்து போயிருந்தோம். நேற்று எங்கே நேரம்னு பார்த்துட்டு பஸ்ஸையும் மிஸ் பண்ணிவிட்டு ஆட்டோ பிடிச்சி அதுக்கப்புறம் பஸ் பிடிச்சி தான் ஈரோடு வந்து போயிருந்தோம். புதுசாக ஒரு கடை ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. ஸோ அங்கே கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு போனோம். கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஓகே, நல்லா தான் இருந்தது. பட் ரேட்டு கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தது. நமக்கு செட் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு மட்டும் வந்துட்டோம். வெளியில் வந்து ஒரு சின்ன கடையில் வந்து எடுத்துட்டோம். என்ன எடுத்தோன்னா அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம். வெளியில் போனோம் அப்படின்னா கண்டிப்பாக சாப்பிடாம வர முடியுங்களா? ஸோ வந்து அம்முக்காக எக் ரைஸும் சில்லியும் வாங்கி கொடுத்து அவளை சாப்பிட வச்சு கூட்டிகிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் எனக்கு பொங்கல் பானை, அதாவது மண்பாண்டத்தில் எனக்கு வேணும்னு கேட்டிருந்தாங்க. அங்கே கூட்டிகிட்டு போயிருந்தேன். பட் ரேட் அங்கேயும் நமக்கு கட்டுப்படி ஆகலை. சின்ன பானையே 200 ரூவா சொல்லியிருந்தாங்க. அடுத்த தடவை வாங்கிக்கலாம் குட்டின்னு கூட்டிகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னால் காலையில் நேரமாக எந்திரிக்க முடியாதுங்கம்மா, டயர்டாக இருக்குன்னு காலையில் நைட்டே வந்து கோலம் போட்டாங்க. அம்மா கோலம் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள்.